மக்களே வணக்கம் மக்களே வணக்கம் பெரிய வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சுங்க இன்றைக்கி நம்ம போடுறோம் என்ன போடுறோம் தெரியுங்களா நல்ல ஒயிட் ரைஸு அருமையான சிக்கன் கிரேவி செய்கிறோம் அசத்துகிறோம் சரிங்களா இது நம்ம ஏன் இன்னைக்கு சமையல் செய்கிறோன்னா நம்ம ஆல்ரெடி மளிகை கிடையும் இருக்குது எலக்ட்ரானிக் கடை அங்கே இருக்குது அதுங்காட்டி வீட்டில் அவங்களுக்கு வேலையை அங்கே கொடுத்துட்டு கடையில் கொடுத்துட்டு நம்ம சமையலில் இறங்கிட்டோம் வாங்க நம்ம சமையலை பாருங்கள் எப்படின்னு அசத்து போங்க இதில் பார்த்துட்டிங்கன்னா மூணு டம்ளர் அரிசி போட்டுருக்குறோம் இது அப்படியே நம்ம இப்போ இதில் பார்த்து பார்த்துட்டிங்கன்னா மூணு டம்ளர் அரிசி போட்டு தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம ஊற விட்டுருவோம் அதுக்கப்புறம் சாப்பாடு செஞ்சு பார்ப்போம் சிக்கன் கிரேவி செய்கிறதுக்கு நம்ம வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒன்றரை கிலோ சிக்கன் நம்ம வாங்கியிருக்கோம் அதில் பார்த்துட்டிங்கன்னா ஒரே ஒரு லெக் பீஸ் இது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா என்னோடய சின்ன பையனுக்கு ஏன்னா அவன் இது ஒன்று தான் சாப்பிடுவான் அதங்காட்டி இது ஒன்று மட்டும் வாங்கியிருக்கோம் ஒன்றரை கிலோ ஒன்றரை கிலோ சிக்கன் சிக்கன் கிரேவி இதில் முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா இதில் வெங்காயம் தக்காளி சுத்தமாக சேர்த்தவே மாட்டேன் அது சேர்த்தாமல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறீங்களா வெயிட்டன் சி சிக்கன் பார்த்திங்கன்னா நம்ம மஞ்சத்தூள் போட்டு கழுவிக்கணுங்க இந்த தூள் போட்டு கழுகிட்டோம்னா நமக்கு இந்த கவிச்ச வாசம் பார்த்திங்கன்னா அது வராது அதுக்காக இந்த மஞ்சத்தூள் நம்ம யூஸ் பண்ணுறோம் நிறைய விஷயத்துக்காக மஞ்சத்தூள் யூஸ் பண்ணுறோம் முக்கியமாக கவிச்ச வாசம் வராது மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுகி வச்சாச்சு சரி நம்ம சாப்பாட்டை வச்சுருவோம் ஏன்னா நம்ம ஆல்ரெடி ச அரிசி ஊற வச்சுருக்குறோம் அது ஊறியிருக்கும் சாப்பாட்டை வச்சு விட்ருவோம் மூணு டம்ளர் அரிசி நம்ம மூணு டம்ளருக்கு அரிசி போட்டோம்னா அதாவது ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணிங்க இப்போ நம்ம மூணு டம்ளருக்கு எவ்வளோ போட்டிருக்கிறோம்னா ஏழு டம்ளர் தண்ணி ஊற்றி இருக்கிறோம் அது அரிசி எந்த டம்ளரில் போட்டோமோ அதே டம்ளரில் ஏழு டம்ளர் தண்ணி போட்டு இப்போ இந்த சாப்பாட்டை வச்சிருவோம் குக்கர் ஸ்டவ்வில் வச்சாச்சு விசில் போடணும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுட்டுங்க போட்டுருவோம் சாப்பாடு மூணு விசில் வச்சாச்சு சாப்பாடு ரெடி என்ன நல்லா காஞ்சாச்சுங்க லைட்டை கருகா போ போடுது நான் ஏற்கனவே ரெண்டகார கட்டி சொன்னேன் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் ஒரு வெண்டாயிரம் தக்காளி எதுவுமே சேர்க்கணும் நல்லா வீடியோ கவனிங்க ஸ்டிப் பண்ணிட்டு போயிடுறாருங்க ரொம்ப சிம்பிளாக சிம்பிளாக அருமையாக நல்ல காரசாரமான அதுமையான சூப்பர் டேஸ்டி மாட்டு சிக்கன் கிரேவி இப்படி ஆகிட்டுருக்கோ ஆகிட்டு இப்போ நம்ம அதில் அப்படியே சிக்கனை அப்படியே போட்டுக்குவோம் இப்போ நான் ஒருத்தனையாக சமையல் செஞ்சு நான் ஒரு வீடியோ எடுக்கிறேன்டா கொஞ்சம் தான் இருக்கிறேன் சப்ஸ்க்ரைப் பண்ணியிருக்க மாட்டேங்க இதில் பார்த்துட்டிங்கன்னா நம்ம இஞ்சி பூண்டு விழுது ரெண்டு பேக்கெட் இஞ்சி பூண்டு விழுது நம்ம ரெண்டு பேக்கெட் போட்டு போடணும் சரிங்களா இஞ்சி பூண்டு விடுது ரெண்டு பேக்கெட் போட்டிருக்கோம் இதை அப்படியே மிக்ஸ் பண்ணி விடும் அப்படி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் சிக்கன்லேயே ஆல்ரெடி உங்களுக்கு தண்ணி விடும் பார்த்தீங்கன்னா தண்ணியை தண்ணியை ஒரு டம் கூட சேர்த்துல ஆனால் வரும் தண்ணி வருது தண்ணி இது சிக்கன்லேயே வர தண்ணி நிறைய பேர் இந்த சிக்கனில் வர தண்ணியிலேயே சமையல் செஞ்சுருவாங்க அது வேகணும் வேகிறதுக்கு வந்து அது இருக்குது ஒரு ஆளே செய்கிறங்காட்டி பார்த்தீங்களா ஒருத்தர் வீடியோ எடுத்தால் நமக்கு ஈஸியாக இருக்கும் வீடியோ எடுக்கிற ஆசிரங்க நம்மளே செய்கிறோம் நல்லா இஞ்சி பூண்டு விழுது நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கிளரி விட்டாச்சு இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா சிக்கன் குழம்பு மசாலா நமக்கு தேவையான அளவு நம்ம போட்டுக்க வேண்டியதுதான் சிக்கன் மசாலா நம்ம போட்டாச்சு அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா காரத்துக்கு லைட்டாக மிளகாத்தூள் போதும் அளவான காரம் போதும் மஞ்சத்தூள் ஏற்கனவே மஞ்சத்தூள் போட்டு தான் நம்ம கழுகிருக்கிறோம் இது லைட்டாக மஞ்சத்தூள் பெப்பர் பவுடர் நம்ம இது இறக்கும்போது கொஞ்சம் அது பெப்பர் பவுடர் போட்டு நம்ம இறக்கணுங்க சரி இதெல்லாம் நம்ம இன்னும் மிக்ஸ் பண்ணி விடலாம் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு லைட்டாக மல்லித்தூள் தூள் அளவாக இருந்தால் போதுங்க மக்கள் ஏன்னா நம்ம செய்கிற சம சமையல் பார்த்திங்கன்னா சிம்பிளாக தான் செய்கிறோம் அளவாக தண்ணி கம்மியாக இருந்தால் போதுங்க ஏன்னா செய்கிறது கிரேவி அதனால் போ லைட்டாக வேக இருக்க மட்டும் அவ்வளோதான் நல்லா வெந்து வரும் நமக்கு தேவையான அளவு உப்பு உப்பை மட்டும் அளவாக போட்டுக்கணுங்க கொஞ்சம் எச்சா போச்சுனாலும் இதோட டேஸ்ட் அப்படியே மாறி போயிடும் அதனால் லைட்டாக போட்டுக்கோ பத்துலேயும் அப்புறம் போட்டுக்கோ இப்போ அவ்வளோதான் அப்படியே மிக்ஸ் பண்ணி விடலாம் மக்களே பாருங்கள் அருமையான ஒரு கிரேவி நம்ம தயார் பண்ணியாச்சு அவ்வளோதான் சமையல் வேலை முடிஞ்சது. வீடியோ பார்த்துருப்பீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படின்னு உங்கள் நண்பர்கள் அப்படி ஷேர் பண்ணி விடுங்க வணக்கம் மக்களை மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் சிக்கன் கிரேவி